அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுகந்ததாச ஸ்டேடியம், ஆம ஸ்ட்ரீட், columbo. இங்கே வந்து இப்போ ஸ்போர்ட்ஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்காக நாங்கள் போயிருக்கோம். ஆர்த்திபனுக்கு அன்றைக்கி ஸ்போர்ட்ஸ்னால போயிருக்கிறோம்.
அதெல்லாம் உங்க ஸ்கூல் பிள்ளைங்களா?
ஓடுறாங்க.
சிவப்பு
எல்லாமே
இந்த கிரவுண்டு
கலர்.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான்.
தான் சுகந்ததாசா ஸ்டேடியம், பார்த்துக்கோங்க.
அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுக்கிறவங்க மட்டும் யாருன்னே தெரியல.
அது உங்க ஸ்கூலா?
அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக
அந்த அவர் தான் கேடிஎம்
யாரு?
இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நிறைய விளையாட்டுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். முதல்ல சுகந்ததாச ஸ்டேடியத்தை நேரில் பார்க்குறவங்க, நம்ம வீடியோ மூலம் பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இது தான் சுகந்ததாசா ஸ்டேடியம், ஆம ஸ்ட்ரீட். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நிறையவே விளையாட்டுலாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுக்கலாம் போயிடுச்சு. அதனால தான் இப்போ எங்களுக்கு கிடைச்ச வீடியோவை மட்டும் நாங்கள் ஆட் பண்ணுறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு ப்ரோக்ராம்லாம். நல்ல ஒரு பெரிய ஸ்டேடியம். இதெல்லாம் போயிட்டு நாங்கள்லாம் பார்ப்போன்னு கூட நினச்சி பார்க்கல. ஆர்த்திபன்னால இன்றைக்கி போயிட்டு வந்துட்டோம் இங்கே. அது இல்லாமல் அடுத்து 13ஆம் தேதி ஒரு மெச்சி ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அதுக்கு போகணும். இப்போ மெச்சை வந்து வீடியோ எடுத்து போடுறோம், கிரிக்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நியாயமான க்ரௌடு எல்லாமே அம்மாமாருங்க அப்படி தான் வந்திருந்தாங்க, பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. அப்பாமார்கள் வந்து குறைவாக தான் வந்திருந்தாங்க. நல்ல என்ன சொல்கிறது, ஜூஸ் அதெல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம். நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உள்ளுக்கு கிரவுண்டு உள்ளுக்கு யாரையுமே அந்த விளையாட்டு போட்டி நடக்கிறவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நல்லாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டாக போயிட்டு புதுசாக பார்க்குறதுனால ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த கிரவுண்டை போயிட்டு அந்த கிரிக்கெட்லாம் அடிக்கிற போதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், படத்தை வீடியோகளில் தான் பார்த்துருப்போம். இப்போ போயிட்டு அந்த கிரவுண்டை நேரடியாக பார்க்குறம்போது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் நல்லாவே இருக்குது. நீங்களும் ஏன்னு கேட்டால் அந்த ப்ரைவேட்லேருந்து போகிறவங்க அப்படியா இருந்தால் நிறையா காசு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஸ்கூல் ஈவெண்ட்னால காசெல்லாம் இல்லை, டிக்கெட் மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த டோக்கனை காட்டிட்டு உள்ளுக்கு போயிட வேண்டியது தான்.
நிறையவே விளையாட்டுலாம் நடந்துச்சு. வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதனால தான் நாங்கள் வீடியோ எடுக்கலை.
மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. செக் பண்ணல. போகிறவங்களெல்லாம் அப்படி அப்படியே அனுப்பி விட்றாங்க.
இப்போ கொஞ்சம் வீடியோ மட்டும் தான் எடுத்து எட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் வீடியோ இருக்குது, அதை வந்து நாளைக்கு எட் பண்ணுவோம்.
பாய்.